தொடர்ச்சியாக ஒரு அதிகார துஷ்பிரயோகமாக இந்த விஷயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு உச்சகட்ட அதிகார துஷ்பிரயோகமாக
சந்தையை விட அந்த சந்தையில மார்க்கெட்டில் சந்தை எடுக்க எடுக்கல. இந்த கிராம கோட்டில் உண்டு அதில் இருக்கு, பிரதேச சேவையில் இருக்கிறது எடுக்கல. யூசி ஒரு வேண்டிய கிலோ இத்தனை சட்டத்திட்டப்படி
புதிய சந்தையை மூன்றா மூன்றாம் தேதி சித்திரை மாதம் அளவில் எங்களுடைய புதிய மரக்கறி சந்தை
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பெறுமதியான பொருட்கள் மேல் மார்க்கெட்டில் இருக்குது கூடுதலாக இன்றைக்கு.
தடுத்து நிறுத்துவதற்கான எந்த ஒரு தடையும் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படவில்லை.
கொண்டு போறீங்க. உங்களால் பிரச்சனை கேண்டில் பண்ணாட்டி மக்களோட சபையை விடுங்க. அவையோட காய்ச்சல் பாட்டுக்கு வரணும் தான் நாங்கள். இவ்வாறு ஒரு சபையை நகராட்சி மன்றத்தை இந்த நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வழக்கு நடந்த நம்பர் இருக்கு, அதை கொண்டு கொடுப்போம். கோர்ட்டால தீர்ப்பு தந்த சந்தையை விட அந்த சந்தையில மார்க்கெட்டில் சந்தை எடுக்க எடுக்கல. இந்த கிராம கோட்டில் உண்டு அதில் இருக்கு, பிரதேச சேவையில் இருக்கிறது எடுக்கல. யூசி ஒரு வேண்டிய கிலோ இத்தனை சட்டத்திட்டப்படி இருக்கிறத வந்து சட்ட நடவடிக்கைப்படி அதை ஒன்றும் செய்யல. இங்கே கீழ்த்தளத்தில் இருந்து மேலே போய் வந்து கோர்ட்ஸால தீர்ப்பு கூறி மேலே இருக்கிறாங்க. இப்போ திருப்பி அங்கே போய் சொல்லி சொல்லிக்கணும். அங்கே வந்து கட்டு மார்க்கெட் கட்டேக்கு அதுக்கேற்ற இடவசதிகள் என்ன மாதிரி இருக்கணும், எத்தனை வியாபாரி எவ்வளோ மரக்கறி முப்பது மரக்கறி போட்டு விற்கிற இடத்துல அந்த இடத்த போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதாவது அஞ்சடியும் ஆறடி அகலத்தில் போய் ஒரு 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 சின்னச்சந்தைக்கு சாமான் பண்ணுறேன்டா பூசணிக்காய் வைக்கலாது, கிழங்கு வைக்கலாது, அஞ்சஞ்சு கிலோ சாமானை தர்றாங்க. சந்தை வழியில் கூட்டித்தான் எடுக்கணும், மூட்டையாக தான் கொண்டு வருவாங்க. ஒரு மூட்டை பூசணிக்காய்ன்னு சொன்னால் ஐம்பது கிலோ தான் வரும். ஒரு அன்னதானத்துக்கு பண்ணுறேன்டா ரெண்டு கிலோ பண்ணுறதில்ல, ஐம்பது கிலோ பத்து கிலோ தான் வேண்டுவாங்க. அப்போ அது வைக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. கோர்ட்டில் சொன்னது அவங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனையோ சனத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு கோர்ட்ஸில் நாங்கள் போய் ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வழக்கு எந்த பிரச்சனையும் எங்களுக்கு சனத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு ஜட்ஜ் ஐயா சொல்லித்தான் விட்டது. அப்போ நாங்கள் அதில் இருந்து நாங்கள் ஒன்றுமே கிடைக்கல. இதுதான் நடந்தது.
ஆனால் அவைகள் வந்து சொல்லுவேன் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த வழக்கு த இது சம்பந்தமான வழக்கு தள்ளுபடி செய்யாச்சுன்னு சொல்லி சொல்லுவேன்.
தள்ளுபடி ஏண்டா ஐயா, ஜட்ஜ் ஐயா போய் தள்ளுபடி ஏண்டா ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வழக்குன்னு சொல்லுவான். எங்களுக்கு சொல்ல இல்லையே, எங்களுக்கு அறிவித்தல் வேற இல்லையே. கோர்ட்ஸால துண்டு வரணும். இப்போ எங்களுக்கு உங்களுக்கு வழக்கு தள்ளுபடி என்று சொல்லி கோர்ட்ஸால துண்டு வரணும். ஒரு சட்ட இதான்னு சொல்ல ஒரு சட்ட இதும்படி வீதியும்படி தான் நோட்டீஸும் போட்டணும்.
இது வரைக்கும் உங்களுக்கு அப்படி ஒன்றும் பேர் இல்லையா?
கோர்ட்ஸில் வழக்கு நடக்க கொண்டு வந்து நீங்கள் போட்டுறீங்க. அப்போ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ கோர்ட்ஸில் வந்து நாங்கள் இதாண்டு சொல்லிட்டு நாங்கள் நேரம் இதுதான் நீங்கள் பார்த்துக்கதை.
மூன்று தரம் வந்து கொண்டாட முடியாது. என்ன மேல நம்மளுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வசதி இல்லை. எங்களுக்கு இது பரம்பரையா இருக்கிற இடம். இது வந்து மார்க்கெட் இல்லாம போயிடும் அடியோட. எப்போ எடுத்தா பருத்தித்துறை சந்தையில இரண்டு வார எதிர்காலத்து பிள்ளைகளுக்கும் தெரியாது போயிடும். எதிர்காலத்துல உங்களோட பிள்ளைகளுக்கும் பிள்ளைங்க பிள்ளைகளுக்கும் தெரியாம போயிடும்.
அது பத்து சந்தையும் கிடக்கும், முந்தி இருந்த கேட்குங்கள். அப்ப இந்த சந்தை இருந்ததாலேயே அதுகளுக்கு வார எதிர்காலத்துல காட்டல மக்கள்.
அவைகளோட நாங்கள் கதை கேட்க அவைகள் எங்களுக்கு சொல்லுவேன் என்னன்னு சொல்லி சொன்னால் வழக்கு தீர்ந்து தட்டு தீர்ந்துட்டுதுன்னு சொல்லி.
ஆனா அது போய் வழக்கு தீர்ந்தா ஐயா நாங்களே அறிஞ்சு கொள்ளுவோம் தான். நாங்கள் அறிஞ்சு நாங்களே பார்த்துட்டு ஏதாவது ரோட்ல எங்கேயும் போட்டு விற்போம்.
அதாவது கோர்ட்ஸில் கோ
அங்கெல்லாம் போய் அதெல்லாம் விற்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை.
ம்
வேற எங்கேயும் போட்டு விற்போம். எங்களுக்கு வேற வயது ஒரு ஆக்களெல்லாம் பாவம் ஐயா ஏறி வரையில்லாது. ஒரு ஒரு அறுபது அறுபது வயசுக்கு இப்போ சனங்களுக்கு ஒரு வருத்தம் இல்லை. அப்போ சனங்கள் ஏறி வாரதுக்கு வசதி இல்லை. அப்போ இந்த இடம் தான் சரி. அங்கே வருங்களோ காக்கிற வெங்காயத்துக்காக வருங்களோ தேடி வராது. ஒரு கிலோ வெங்காயத்துக்காக தேடி வராது. அதுக்கெல்லாம் தூரம். ஆட்டோ பிடிச்சி மினக்கட்டு வருங்களோ, ஆட்டோ காசு நட்டம் பண்ணி நினைச்சே அழுகுங்கள். அதாலும் கஷ்டம் வறுமையில் வரைக்கும் இதை கிட்டே இருந்தால் வாங்கிட்டு போவாங்க. ஆட்டோ பிடிச்சி மினக்கட்டு வருங்களோ இருநூறுவாக்கா அவங்கள பக்கம் நடந்து வராது. அப்போ அதே யோசிச்சு அப்போ உங்களுக்கு கட்டோடு வச்சு மக்களை நாலு பத்து பேர் நாற்பது சந்தக்காரர்களை பிடிச்சி போட்டிருக்கணும். அப்படி கட்டணும். இந்த வசதிக்கு என்ன மணி என்ன கேட்கணும், என்ன இதில் புள்ளையா என்ன குறை இருக்கு போட்டிருக்கணும். இந்த சந்தைக்கு என்ன குறையே என்ன?
நீங்கள் இப்போ என்ன முடிவெடுத்திருக்கிறீர்கள்? இது இந்த சந்தையை பூட்டி இருக்கிறாவியல், அப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன முடிவெடுத்துறீங்க, என்ன செய்ய போறீர்கள்?
நாங்கள் வேலை எங்களுக்கு துறக்காட்டி நாங்கள் ரோட்டில் எங்கே போட்டு தான் விற்போம். வேறு வசதி எங்களுக்கு அந்த இடத்துக்கு நாங்கள் போகல. அது எங்களுக்கு காணாது. குட்டி இடம் வெங்காயம் பிழைக்கணும் ஐயா, தெரிவு செய்து வேணும். பம்பா வெங்காயம் சின்ன வெங்காயம் தெரிவு செய்து பிழைக்கிறதுக்கு வசதி அதில் இல்லை. இவ்வளோ இடம் இருக்குது இந்த சைரம் இவ்வளோ இடத்துக்காக நாங்கள் தெரிவு செய்து செய்கிறோம்.
ஆனால் உங்களை மாதிரியான ஆட்கள் அங்கே அங்கே நின்று சந்தையில் இப்போ வியாபாரம் செய்யணும் தானே? அங்கே
அவையில் ஐயா இப்போ நாங்கள் பிழைச்சி துப்புரவாக இடம் வசதி அவையில காசு இப்போ ஆவண்டு போகணும். எங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. அந்த நியாயம் போகணும், நீதி போகணும். அதான் அந்த சந்தைக்கு இதுக்கு நாங்கள் இது பரம்பரை சந்தை, நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், அவ்வளவுதான். ஏனண்டா இது ஆதி காலங்களும் அம்மாண்ட காலத்துல அம்மாண்ட காலத்துக்கே இந்த சந்தையில வியாபாரம் செய்வோம் தேங்காய் வித்தது. அப்போ நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
அவங்க வாழைப்பழ கடை அந்த
தெரியும் ஐயா, சொல்லுங்க. ம்
ஆனால் என்ன, நாங்கள் இங்கே நாற்பத்தஞ்சு வருஷமாக நடந்து கொண்டு இருக்கோம். இங்கே கீழே இருக்கைக்கே நான் மேலே இருந்து வியாபாரம் செய்து கொண்டு இருந்தேன். இப்போ அங்கே இருக்கிறோம். எங்களோட கடையை வந்து இவே உடனடியாக பூட்டையிலாது. பழக்கடை இன்றைக்கு அதுக்குள்ளே இவ்வளோ சாமான்கள் கிடக்குது, இதை எடுக்கணும்.
ம் பழக்கடை இருக்கும்.
மற்றது எங்களுக்கு இதை விட்டால் வேற இல்லை. நீங்கள் கேட்டீங்க அங்கே என்ன செய்யலாம். இங்கே ஒரு வியாபாரிக்கு வந்து பத்து அடி, ஓ அங்கே ஆறு அடி, என்ன செய்ய முடியும்?
பத்து.
சை இது ஒன்னே பாதை.
ம்
அப்போ இதால் போயிடாது, போரா சுற்றி இதால் வரணும் ஜெட்டிக்கு வந்து.
ம்
மற்ற மற்ற என்னென்னா வாகனங்களை கொண்டே விடையிலாது. டிராபிக்காரன் வந்து உடனே எழுதி கொண்டு போவான். மார்க்கெட்டுக்குள்ளே போயிடாது. இப்போ இதை போல் போயிடாது.
ம்
இப்படியான சிக்கல். இதை இவ திடீரென இந்த முடிவெடுத்தது பிள்ளை.
இல்லை
அவ்வளவுதான். நன்றி. சரிதானே?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோம் ஐயா, இதே சந்தையில் வியாபாரம் செய்த ஆக்களும் கொஞ்சம் பேர் போய் இப்போ தற்போது அங்கே சந்தையில் இருக்கின.
ஓ
ஓ அவையல் அவைகளுக்கு அது சூட்டபுளான அப்புறம் தான் அவை போய் அங்கே இருக்கின.
இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கு. சூட்டபுளாக ஆகவில்லை.
ஆ
சூட்டபிளாக இல்லை. அவை வந்து தங்களோட இதுக்காக போய் அங்கே இருக்கணும். அங்கே எந்த வித ஒரு விரத காரணம் வந்து சாமான் வேண்ட மாட்டான். மற்றது இந்த பஸ்ஸால் இறங்கி ஒரு வயது போனாலோ இல்லை நீங்களோ ஒரு சாமான் ஒரு இருபது கிலோ வேண்டினால் அங்கேருந்து கொண்டு இயலாது, ஒரு கூலியாள் வேணும். அப்போ நாங்கள்லாம் அதை தூக்கி எல்லாம் கொடுக்குறோம், பாலக்குள்ள இறக்கி கொண்டே கொடுக்குறோம், எல்லாம் செய்கிறோம். அங்கே அந்த வசதியும் இல்லை. வேற கேளுங்க, அவை இப்போ வந்து அந்த இதுக்காகத்தான் போயிருக்கிறோம்.
ஓ
மற்றது இவ்வளோ காலம் ஒழும்பாத இதில் மரக்கறி விற்கிறவ மீன் மார்க்கெட் ரோட்டில் ஒழும்பாதவே இப்போ போயிருக்கணும் அங்கே.
ம் நாங்கள் கேட்குறோம்டா ஐயா, நாங்கள் இந்த இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோட நான் கதைக்கிற போது அவைய சொல்லுனேன்னா இது சம்பந்தமான நீங்கள் தொடுத்த வழக்கு தள்ளுபடி செய்தாச்சுன்னு சொல்லி சொல்லுவேன்.
ஓ இல்லை,
அப்போ இது சம்பந்தம் உங்களுடைய கருத்து என்ன?
இருபத்தி ஆறாம் மாதம் இருவா இருபதாம் தேதி இருபதாம் தேதி வழக்கு.
வார மாதம் ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வழக்கு இந்த இது சம்பந்த வழக்கு வருது.
ஆறாம் மாதம் ஆறாம் மாதம். ஓ
ஓ அப்போ கோர்ட்ஸில் ஒரு மாண்புமிகு கோர்ட்ஸ் மன்றத்தில் வந்து அவைகள் அப்படி பொய் சொல்லுவேன்னு அதில் பிரச்சனை இல்லையோ அவைக்கு?
அது படித்தவை தான் தெரியும். ஆனால் இது எங்களுக்கு நாங்கள் போய் வழக்குக்கு போய் இருபத்தி நாலு பேரும் போகிறது ஒவ்வொரு நாளும் போய் திரும்பி வர அவ வாயிச்சது அப்படித்தான்.
ம்
எங்களுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி நீங்கள் ரெண்டு வாட்டியும் பேசி பறைஞ்சு வரணும் முடிவோடேன்னு. இதே நீதம் இதே நீதம் தானே மேலே ஏற்றுறது. இந்த ஐயா தான் கீழே இருந்த பிரச்சனைக்கும் மேலே ஏற்றி விட்டார். அவர் தண்டை வாயாலேயே சொல்லி போட்டார்.
ஆ அப்படியா?
ஓ
ஓ ஓகே. இப்போ நீங்கள் அவைகள் அதை பூட்டி போட்டோம்னு சொல்லி சொல்கிறீர்கள்.
ஓ
அவைகள் பூட்டுற பட்சத்தில் நீங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய போறீங்க? உங்களோட தொழிலை என்ன இதுக்கான முடிவை எப்படி எடுக்க போறீங்க?
எங்களுக்கு இதுதான் மார்க்கெட். இதை விட்டால் நான் என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் வீட்டை ஓடுவோம். அங்கே போய் இருக்கிறதுல பெரிய யோசனை இல்லை. எங்களில் மூன்று தொழிலாளி, மூன்று தொழிலாளியும் பத்து மணி மட்டும்தான் வியாபாரம் செய்யலாம். அதுக்கு மேலும் பானை கணக்கு கோயில்காரன் ஒருத்தன் மேறான், சாமான் தூக்க வேண்டியவன் ஒருத்தனும் மேறான். ஆனபடியாக நாங்கள் போய் சேர்ந்தோம்.
சரி,
மற்றது இருபத்தி இதில் வந்து எங்களில் இருபத்தாறு பேர். ஆனால் அங்கே போர்டு அடிச்சு கிடக்கு பதினெட்டு பேர்.
மிச்சாக்கள் என்ன செய்யறது?
அதைத்தான் அவையத்தான் கேட்போம்.
ம் ம்
அதுலேயும் புதுரம் என்னண்டா ஐயா, மூன்று கடைக்கு இல்லை.
மூன்று கடைக்கு ம் ம்
வாழைப்பழ கடை, வெத்தில கடை, நிசாந்தன், மற்ற இஞ்சாலோடு அவைக்கு மூன்று பேருக்கும் இல்லை. எங்களுக்கு நாங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை உங்களுக்கு
ஓ இது ம மரக்கறிக்காரருக்கு தான் இங்கே பத்து அங்கே ஆறு.
ஆறு. ஆ ஓகே,
இதை விட பேந்தினி காசு மூட்டி நம்ம வேண்டாம் புது கட்டடம்.
புது கட்டிடம். சரி, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரைட்.
யூசியால் அதாவது பிரதேச சபையால் வந்து தடுத்து நிறுத்தப்பட்ட காரணத்தால் வந்து இந்த ரோட்டில் வந்து வெளி தெருவில் வந்து இந்த தேங்காய்களையும் மரக்கறிகளையும் வந்து பறக்கி கொண்டு இருக்கிற அவைகள்.
இந்த இடத்துல இவ்வளோ வியாபாரிமார்களும் இன்றைக்கு வந்து வியாபாரம் செய்யாமல் சந்தை பூட்டி இருக்கிறதால கீழே இருக்கணும். என்ன பிரச்சனை இது பிரச்சனை கேட்டால் தான் தெரியும். அவைகள் மிகவும் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கணும் என்று கதைச்சு கொண்டிருக்கணும். பாப்போம் என்ன ஏதுண்டு.
மினிஸ்டர் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கு மினிஸ்டர் ஃபேமஸ் ஆனாரோ இல்லையோ, நான் ஃபேமஸ் ஆ போட்டேன்.
நகராட்சி மன்றத்தையும் மரக்கறி சந்தை வியாபாரிகளையும் கலந்து ஒரு இணக்கப்பாடான ஒரு முடிவை எட்ட சொல்லி எட்டுவது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடலுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி இந்த கௌரவ மன்றாலே அழைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி அழைக்கப்பட்டு தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த நிலையிலே மிக மிக அவசரமாக நேற்று இந்த பொருட்களை அகற்ற சொல்லி விளம்பரப்படுத்தப்பட்டு இன்று மிக பெறுமதியான சாமான் எங்களுடைய ஒரு வெற்றிலை இன்றைய பத்து ரூபா போகுது, இரண்டு லட்சம் ரூபா பெறுமதியான வெற்றிலை மேலே இருக்கின்றது. இந்த நகராட்சி மன்றம் வந்து ஒரு தனது அதிகாரத்தை மிக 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 ஒரு தன்னெச்சியாக எதேச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது கலந்துரையாடல் மூலமாக இணக்கப்பாட்டின் மூலமாக முடிக்கப்பட வேண்டிய ஒரு முடிவை எட்டப்பட வேண்டிய ஒரு தீர்மானம் உயரிய மன்றாலேயே கலந்துரையாடல் அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே மிக மிக அவசரமாக தன்னிச்சையாக ஒரு அதிகார துஷ்பிரயோகமாக இந்த விஷயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு உச்சக்கட்ட அதிகார துஷ்பிரயோகமாக இந்த என்ன ரபிக் போலீஸை இதை நிப்பாட்டி ஒன் வேன்னு சொல்லி குறிப்பிட்டு இங்கே வருகின்ற வாடிக்கை அனைவரையும் எழு தண்டப்பணம் விதித்து அங்கே மரக்கறி சந்தை இயங்குவதாக இரண்டு வியாபாரிகளை அங்கே காணி விற்ற அந்த ரெண்டு வியாபாரிகளை கொண்டு இருத்தி கொண்டு அங்கே இயங்குவதாக போலி காட்டி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது வன்மையாக நாங்கள் மரக்கறி கண்டிக்கின்றோம். நாங்கள் இதற்கு தீர்வு கிடைக்கும் வரை இந்த மேலே மரக்கறி செய்கின்ற ஒட்டுமொத்த வியாபாரிகளும் இன்று நாங்கள் வன்மையாக கண்டித்து கொண்டு நாங்கள் தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். நாளை தினம் இதை நாங்கள் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு தெரியப்படுத்தி இதை ஒரு விரிவடுத்த போராட்டமாக நாங்கள் முன்னெடுப்போம். இது ஒட்டுமொத்த வியாபாரிகளுடைய மரக்கறிகள், இது கோடிக்கணக்கான பொருட்கள் இருக்கின்றது எதேச்சியாக. அதை விட வரி கட்டுகின்ற வியாபாரிகளோட கடை இருக்கின்றது. மாதாந்தம் வரி கட்டி குத்த தொண்ணூற்றொம்பது வருஷம் குத்தகை எடுக்கப்பட்ட கடை இருக்கின்றது. அது இவ்வாறு ஒரு சபை நகராட்சி மன்றத்தை இந்த நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு இணக்கப்பாடோட ஒரு சந்தை வியாபாரம் கதைச்சு ஒரு பிரச்சனையை தீர்க்கலாம். அது சம்பந்தமாக தான் மன்றத்திலையும் ஆறாம் இருபதாம் தேதி ரெண்டு பேரையும் கதைச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. பார்க்கிங் இல்லாத சந்தை, சந்தை வியாபாரிகள் கொள்முதல் செய்கிற பொருட்களை வைக்கல சந்தை பிரச்சனை இருக்கத்தக்கனையா ஒரு மாதத்து சபை வரப்போகுது. அந்த சபை வந்து மக்களால் தெரியப்பட்ட சபை வர முன்ன முன்பதாக மிக மிக அவசரமாக ஏன் கொண்டு போறீங்க? உங்களோட பிரச்சனையை கேன்சல் பண்ணாட்டி மக்களோட சபையை விடுங்க. அவையோட காய்ச்சல் இணக்கப்பாட்டுக்கு வரணும் தான் நாங்கள் சரி பிள்ளையை பார்த்துக்கொள்வோம். நாங்கள் ஒட்டுமொத்த தன்னிச்சையாக கொண்டு நீங்கள் உங்களோட வாட்டில் ஒரு சந்தையை கட்டிக்கொண்டு கோடிக்கணக்கான அரச பணத்தை வீணடிச்சு போட்டு சாதாரண எங்களை போல வியாபாரிகளை நீங்கள் பழி வாங்குறீங்க. இது எவ்வளோ காலத்து செய்ய போறீங்க? எத்தனை நாளை பூட்ட போறீங்க? நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டு இந்த இந்த சந்தை மர சந்தை வழக்கை நாங்கள் தாக்கல் செய்து அந்த நீதிமன்றத்தால் எங்களுக்கு ஒரு தீர்வு வந்து அதனால் நாங்கள் மதித்து அதை அதுக்கு இதை மாதிரி நாங்கள் நடந்து கொள்வோம். இதை நான் ஒட்டுமொத்த வியாபார வியாபார மின் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் இது ஒரு மிக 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 பாரதமான ஒரு விளைவுக்கு இட்டு செல்லும் மிக ஒரு பருத்தினோட நகரம் என்பது ஒரு சந்தை என்பது ஒரு மத்திய நிலையத்தில் அமைய வேண்டிய ஒன்று. இங்கே வருகின்ற வாடிக்கையாளர் வந்து பெரும்பாலான வாடிக்கையாளர் வந்து கிழக்கூர்லேருந்து ப பஸ் மூலம் கொள்ள செய்கின்ற வாடிக்கையாளர் மிக மிக ஒரு நாசகார வேலையை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இதற்குரிய தீர்வு வந்து மிக விரைவில் கிடைக்கும்.
இப்ப இந்த சந்த விவகாரம் நீதிமன்றத்தில் இருக்கிற போது அதுக்கு நகரசபை சார்பாக வழக்காடுகின்ற ஒருவர் இந்த இதில் போட்டியிடுறார் என்றும் அது அவருடைய பின்னணியில் தான் இது இயங்குவதாக சொல்லப்படுது. அப்படி ஏதாவது இருக்கிறதா?
நிச்சயமாக இது வந்து நகரசபையோட தனிப்பட்ட முடிவில்லை, அரசியல் கட்சியோட பின்புலத்தோட மிக மிக அவசரமாக இந்த சபை சபை வந்து இந்த உள்ளூர்ச்சி மன்ற தேர்தல் இடம்பெற போகின்ற ஒரு மாத காலம் இருக்க இருக்கின்ற பகுதியிலே மிக மிக அவசரமாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் நகர சபை வரக்கு முன்பதாக, அதாவது மக்களுடைய அந்த சபை வருவதற்கு முன்பதாக இது நகராட்சி மன்றமே அதை கொண்டு போனதாகவும் தங்களுக்கு அந்த பழி பா பழிகளும் தங்கள் தங்கள் மீது விழாமல் அது நகராட்சி மன்றம் கொண்டு போன சந்தை என்ற துணிப்பொருள் அது அங்கே தான் இயங்குது, புது சந்தை இயங்குது, எங்களுக்கும் பொறுப்பில்லை என்ற காட்டுவதற்காக தான் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கு.
பருத்தித்துறை நகரசபை செயலாளர் அவர்கள் ஊடாக மார்க்கெட்டு வெளிப்புறம் உள்புறம் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்குது. வியாபாரிகள் இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி புது மார்க்கெட்டுக்கு போக சொல்லி. ஆனால் வியாபாரிகள் ஒரு தரமே அந்த மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு விரும்பாதனால சாமான்களை பின்னேரத்துக்குள்ளே அப்புறப்படுத்த சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு வியாபாரியும் அதுலேருந்து அப்புறப்படுத்தலை. ஏனென்றால் வியாபாரிகளுக்கு அங்கே போய் வியாபாரம் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இன்றைக்கு போக சொல்லி சொல்லியிருக்கு, ஒரு வியாபாரியும் போகல. அதே நேரத்தில் எங்களுடைய பொருட்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பெறுமதியான பொருட்கள் மேல் மார்க்கெட்டில் இருக்குது. கூடுதலாக இன்றைக்கு அதை எடுத்து விற்கலையேண்டா அது முழுக்க அவ்வளோ பழுதாக போகும். மேல்தளத்தில் கடைகளும் இருக்குது. அந்த கடைக்கு ஒரு தரம் போகாமல் முழுக்க பூட்டி கிடக்கு. எங்களுக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை. அதே நேரத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. ஆறாம் மாதம் இருபதாம் தேதி நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு தடை உத்தரவு ஒன்று தேவையில்லை. அது ஜட்ஜ் அவர்கள் எங்களுக்கு கூறியிருந்தது. அங்கே தடை யா நகரசபை போய் எந்த விதமான அச்சுறுத்தலும் வியாபாரிகளுக்கு கொடுக்கக்கூடாது, ஆறு மாதம் ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் என்று சொல்லி ஆர்டரில் நாங்கள் இதுவரைக்கும் வியாபாரம் செய்தோம். நேற்று முன்னால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இன்றைக்கு விடிய வந்து பார்த்தா நாலு கதவும் பூட்டி கிடக்கு. மற்ற ஜூசியில் வேலை செய்கிற அனைத்தும், அதாவது இன்றைக்கு ஜூசியில் வேலை செய்கிற முழு உத்தியோகத்தரை பார்த்தாலும் எங்களோட பருத்தித்துறை நகரத்தையும் சுற்றி மீன்கடையையும் சுற்றி முழுக்க முழுக்க நகரசபை உறுப்பினர்மாரும் அங்கே உத்தியோகமாரும் தான் கூடுதலாக இங்கே நிற்கணும். இன்றைக்கு பார்த்தா நாங்கள் நினைச்சோம் ஜூசியில் இன்றைக்கு ஒரு தரம் அங்கே இல்லை போடக்கு, முழுக்க மரக்கறி சந்தையை சுற்றி தான் முழு ஜூசியில் வேலை செய்கிறார்கள் முழுக்க நிற்கிறோம். வாகனங்களும் அவேண்டிய ஆக்களும் வந்திருக்கு. மற்றது நகரசபையில் வேலை செய்கிற உத்தியோகத்தர உறுப்பினர் மாதிரி நெல்லியடி மார்க்கெட்டில் போய் சில சாமான்களை கொள்முதல் செய்து தங்களுடைய அங்கே போய் வியாபாரம் செய்கிற மாதிரி இருக்கிறது. நாங்கள் அதை இன்னும் உறுதிப்படுத்தலை. நாங்கள் நாங்கள் இன்னும் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கவும் இல்லை. கூடுதலாக அங்கே யூசியால் அவைக்கு உங்கள்ட்ட காணி வேணுனது நீங்கள் அங்கே போய் இருக்கலாம்னு சொல்லி அவை ரெண்டு பேரை கொண்டு போய் அவை அங்கே இருத்தி இருக்கிற வேண்டும். அவை தான் அந்த காணியை விற்றது. ரெண் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி நாற்பது லட்சத்துக்கு அவை தான் அந்த காணியை விற்றது. கிட்டத்தட்ட அது மூன்று வரப்பு காணி மூன்று வரப்பு காணியை முப்பது லட்சத்துக்கு வேண்டாத நகரசபை ரெண்டு கோடி நாற்பது லட்சத்துக்கு இன்றைக்கு வேண்டி இருக்குன்னா அந்த அவையை அதை விற்றதால் அவையை கொண்ட அவையை இருத்தினா தான் அவையை அதுக்குள்ளே போயினோம் என்று சொல்லி அவையை இருத்தி இருக்குது. மற்றது இதுக்கு சுதந்திரமான ஒரு முடிவு வரையிலேண்டா நாங்களும் காலவரையற்று இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வியாபாரம் செய்கிறத நாங்களும் கூடுதலாக விரும்பல. கூடுதலாக தொடர்ந்து இந்த மார்க்கெட் பூட்டப்பட்டிருக்கும். எங்களுக்கு சரியான முடிவு வரும் வரை. மற்றது எங்களோட பொருள் லட்சக்கணக்கான பொருள் எல்லாட்ட வியாபாரிகிட்டையும் கிட்டத்தட்ட இப்போ மரக்கறி வியாபாரம் பொருள் எல்லாம் சரியான விலை அவ்வளோ பொருட்களும் இன்றைக்கு எடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா சாமான் ஒரு வியாபாரிகிட்டே இருக்கு. ஏன்டா ஒரு பொருள் வந்து இப்போ அஞ்சூறுரூவா சொச்சம் போகுது. ஆனபடியால் ஒரு மூடைச்சாக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரம் ரூபா அவ்வளோ சாமானும் கிடக்கு. இன்றைக்கு எடுக்கலைன்னா அது நாளை ஃபுல்லாக பழுதாக போடும். அதுக்கான நஷ்ட ஈடையும் எங்களுக்கு இவை தர வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
இப்போ இந்த கடை இந்த சந்தை தொகுதியை பூட்டியது யார்? நகரசபையா?
பூர்த்தி பூட்டினா நகரசபை
நகரசபை. இது உங்களுக்கு முன்னறிவித்தல் தரப்பட்டிருக்கா? போதிய முன்னறிவித்தல்
இல்லை இல்லை முந்நூற்றி தர ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தான் ஒட்டினது. இதுலேருந்து அப்புறப்படுத்திட்டு முதல் நாள் கொண்டு வந்து ஒட்டினது.
நேற்று நேற்று இன்றைக்கு
நேற்று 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 ஓகே. ரெண்டே கேட்டெல்லாம் பூட்டி கிடக்கும்.
நாங்கள் இவையோட பிரதேச சபையோட கதை கேட்க அவைகள் வந்து சொல்லுவேன் என்னன்னு சொல்லி சொன்னால் கௌரவ மண்டல வழக்கு தள்ளுபடி ஆச்சு என்று சொல்லி சொல்லுவேன்.
வழக்கு வந்து எங்களுக்கு தெரியணும் இல்லை, வழக்கு அங்கே இருக்குது, இது தள்ளப்பட்டிருக்குன்னு. நாங்களான வழக்காளி, நாங்களான இவைக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கு. நாங்கள் வந்து அங்கே போக இயலாது, எங்களுக்கு அது இட வசதி இல்லை, வாகன வசதி இடம் இல்லை, மக்கள் கூடுதலாக அங்கே எங்களுக்கு தூரத்திலிருந்து பொருட்கள் வாங்குற வேறு சனம் இதிலேயே வேண்டி பக்கத்தில் வாகனம் இருக்குது, அதில் ஏற்றிக்கணும்.
அப்ப ஏன் யூசி சொல்லுது?
இது தூர இடம். தொழில் செய்கிற எங்களுக்கு தான் தெரியும் அதுன்ற கஷ்டங்கள். நீங்கள் ஒரு மார்க்கெட்டை கொள்முதல் செய்து போட்டு எங்களோட எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் தன்னிச்சையான ஒரு செயல்பாட்டத்தை இப்போ செயலாளர் செய்து கொண்டு வரார். தெரியும், எங்களோட எந்த விதமான ஒன்றும் இல்லை. ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு கதைக்கணும், மார்க்கெட் என்ன மாதிரி வாங்க போகிறோம், இது அங்கே கொண்டு போகலாமோன்னு சொல்லி ஆலோசனை எங்களோட செய்யணும். இது தன்னிச்சைக்காக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வியாபாரிகளோட எந்த விதமான ஒரு கலந்துரையாடலும் இல்லாமல் செய்யப்பட்டது. செய்துட்டா எப்படியாவது வியாபாரிகளை கொண்டு அதுக்கு விழித்தினா தான் தான் தப்பலாம் என்ற நிலப்பாடும் அங்கே போய் கொண்டு இருக்குது. மற்றது மக் கூடுதலாக எந்த வசதியும் அங்கே கிடையாது. வில்லங்கமாக வியாபாரிகளை கொண்டு திணிக்காதீங்க அவ்வளோன்னு சொல்கிறேன். மற்றது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. ஒரு மாதம் கிடக்கு, ஒரு மாதம் விட்டு பிடிக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு சபை வரும், அந்த சபையோட வியாபாரிகள் காய்ச்சி பேசி ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம். இது என்ன நீங்கள் அதுக்குள்ளேயே அவசரப்படுறீங்க? ஆறாம் மாதம் இருபதாம் தேதியான வழக்கு, அந்த வழக்கு போட்டேன். வழக்கில் நீதிமன்றம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஆனா அவர் அது இதுல காலையில வச்சு சொல்றாரு ஐயா, பெரும்பாலும் பெரிய இதுல சொல்றாரு ஒரு அதாவது இந்த அந்த வழக்கு வந்து தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு
தள்ளினா எங்களுக்கு தெரியும், நாங்கள் வழக்காளி எங்களுக்கு இல்லை தெரியணும், தள்ளப்பட்டிருக்கண்டு எங்களுக்கு தெரியணும் இல்லை.
ஏன் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
தெரிஞ்சால் தானே நாங்கள் என்ன எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதியா வழக்கு, அப்போ எங்களுக்கு தெரியும் இல்லை வழக்கு தள்ளப்பட்டிருக்குது என்று சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்தே இல்லையே. அப்போ நாங்கள் தெரியாமல் என்ன செய்கிறது? ஆ அந்த ஒரு கோர்ட்டில் இந்த ஒரு மனமதி கூட வேற இல்லையே. நாங்கள் என்ன நீதிமன்றத்தை நம்பித்தானே எங்களுக்கு நீதி கிடைக்குமென்று தானே நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம். அப்படின்றே நாங்கள் நீதிமன்றத்துக்கு போவான், நீதிமன்றத்துக்கு போகிற நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறது எங்களுடைய மக்களுடைய எங்களுடைய வியாபாரிகளுடைய பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு என்னத்துக்கு போகிறோம் எங்களுக்கு அங்கே நீதி கிடைக்குமென்று போகிறோம். ஆனால் எங்களுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி கோர்ட் வழக்கு இருக்கத்தக்கன இவை இப்படி செய்கிறது எங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போகிறது என்ன பிரச்சனைனாலுமே நாங்கள் நீதிமன்றத்தை நாட முடியாத சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. மனதுக்கு சரியான வேதனையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் ஒரு நீதிமன்றத்துக்கு நாங்கள் போகிறோம் என்னத்துக்குன்னா எங்களுடைய நீதியை கேட்டு போகிறோம். அங்கே எங்களுக்கு நீதி அநியாயமாக நீதி வருதுண்டா எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது எங்களுக்கு இது இருக்குது அங்கே. ஆனால் என்ன நடக்குதுண்டா எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் நீதி எங்களுக்கு அறிவிக்கல, எங்களுக்கு எந்த விதமான அறிவித்தல் கூட நீதிமன்றத்தில் வரையிலையே. நாங்கள் ஒவ்வொரு வழக்குக்கும் முழு வியாபாரியும் கடையை கடையை பூட்டி ஒற்றுமையாக அங்கே போகிறோமே, எங்களுக்கு அது நீதி கிடைக்குமென்று தானே நாங்கள் அங்கே போகிறோம்.
இப்போ கடைசி வழக்கு உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டது? ஆறாம் மாதம் இருபதாம் தேதி
ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வழக்கு. அதே நேரம் வியாபாரிகளோட எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாதுன்னு தான் நீதிமன்றத்தில் எங்களுக்கு வழக்கு வழக்கப்பட்டு இணக்கப்பாட்டு அடிப்பு.
இணக்கப்பாட்டின் அடிப்படையில்
அதுக்கு பிறகு நீதிமன்றம் அவையோடு கலந்து ஆலோசனை செய்து உங்களுடைய குறைகளை கதைக்கு பேசி போங்கொண்டு தான் அதுக்கு பிறகு கதைக்கு பேசிக்கொண்டு. ஆனால் எந்த விதமான நகரசபை எந்த விதமான பேச்சுவார்த்தையோ இதோ எங்களோட இது வரைக்கும் எந்த விதமான தொடர்பும் அவை வரையவும் இல்லை. நாங்கள் இனி என்னென்று ஒரு நீதிமன்றத்துக்கு நாங்கள் ஒரு இதை கொண்டு போகிறோம்.
கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அது
இன்றைக்கு நாங்கள் புதிய சந்தையை மூன்றா மூன்றாம் தேதி சித்திரை மாதம் அளவில் எங்களுடைய புதிய மரக்கறி சந்தையை ஆரம்பித்திருக்கின்றோம். இது வந்து கடந்த ஜ தை மாதம் பத்தாம் தேதி கௌரவ ஆளுநர் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது. மீன் சந்தைக்கு மிகவும் அருகாமையில் இருக்கப்படுற ஒரு சந்தையாக இது காணப்படுறது. இது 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 தொடர்பாக வியாபாரிகளினால் ஒரு பிராது சமர்ப்பிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதாவது கட்டாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த கட்டாணையில் கட்டாணையின் ஆரம்பத்திலேயே எங்களுடைய புதிய சந்தையை ஆரம்பிப்பதற்கான எந்த தடை உத்தரவும் அதில் இல்லை. ஆனால் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த சந்தையில் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற ஒரு இதுதான் அந்த கட்டாணையில் இருந்தது. அதனை தொடர்ந்து அதுக்காக இடைக்கால கட்டாணையும் போடப்பட்டது. ஆனால் தொடர்ந்து வந் தொடர்ந்து எங்களால் மேற்கொள்ளப்பட்ட எங்களுடைய சட்டத்தரணிகள் மூலமாக அது கொண்டு வரப்பட்டு எங்களது கட்டாணையும் இடைக்கால கட்டணையும் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி அளவில் நீதிபதியினால் இடைநிறுத்தப்பட்டு வந்தது. அப்போ ஏற்கனவே எங்களுக்கு புதிய சந்தையை தொடங்குவதற்கான தடை அந்த கட்டாணையில் பிறப்பிக்கப்படவில்லை. அதை விட தடுத்து நிறுத்தப்பட்ட கட்டாணையிலும் பழைய சந்தையினை குழப்புவதை தடை செய்கிறதுக்கு மாதிரியான எந்த ஒரு உத்தரவும் எங்களுக்கு அதில் பிறப்பிக்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய நகர சபைகளுடைய சட்ட கட்டளை சட்டத்திற்கு அமைவாக இன்றைய தினம் நாங்கள் பருத்தித்துறை நகர சபையில் எங்களுடைய புதிய சந்தை கட்டடத்தில் திறந்து கொள்கிறோம். இன்றைக்கு இங்கே வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எல்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரமும் சிறப்பாக இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நிலைமையில வந்து பருத்தித்துறை நகரசபைக்கும் அதாவது உங்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையான நீதிமன்ற வழக்கிலே வந்து ரெண்டு தரப்போடும் இணக்கப்பாடு ஒன்று எட்டப்பட்டு தான் அதன் அடிப்படையில் வந்து எதிர்வரும் இருபதாம் தேதி ஆறாம் மாதம் இருபதாம் தேதி இறுதி தீர்மானம் எடுப்பதாக சொல்லப்பட்டதாக வியாபாரிகள் தரப்பு சொல்லினோம்.
ம்
இது தொடர்பாக உங்களோட
இது நீதிமன்றத்தில் எங்களுக்கும் அவைக்குமான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. அதாவது ரெண்டு பேரும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சட்டத்தரணிகள் மூலமாகத்தான் கலந்துரையாடப்பட்டது. அந்த விதத்தில் அவை வந்து கட்டாணையை வந்து அவை கொடுத்து கொண்டு இடைக்கால கட்டாணைன்னு சொல்லி அவை வந்து நிரந்தர கட்டாணையை போடுறதுக்கு முயற்சி செய்தவை. ஆனால் அது நீதி எங்களோட சட்டத்தரணிகள் வல்லமையால் அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு விட்டதே தவிர, ஆனால் எங்கள் இருபதாம் தேதி ஆறாம் மாதம் அளவில் நடத்தப்படப்படுறது இருக்கிறது வந்து ஒரு கலந்துரையாடலுக்கான இதே தவிர அது வந்து எங்களுடைய சந்தையை இந்த புதிய சந்தையை தடுத்து தடுத்து நிறுத்துவதற்கான எந்த ஒரு தடையும் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படவில்லை என்றதைத்தான் நான் சொல்லிக்கிறேன்.
இந்த வழக்கு இதுவரை நிறைவு பெற்றுள்ள என்று சொல்ல வர்றீங்களா?
இல்லை, வழக்கு நிறைவு பெற பெற்றதை பற்றி நிறைவு பெற்றதுன்னு சொல்லப்படையில. ஆனால் எங்களுக்கு போடப்பட்ட கட்டாணையும் இடைக்கால கட்டணையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வளவு.
இன்று அவர்களுக்கு வியாபாரிகளுக்கு ஏற்கனவே வியாபாரம் செய்த பல வியாபாரிகள் வந்து தங்களுடைய பொருட்களை எடுக்க முடியாத அளவுக்கு தங்களால் பூட்டு போட்டு பூடப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கணும்.
ம்
ஏன் அந்த வேலை
இல்லை, ஏற்கனவே அவைகளுக்கு முறைப்படி எங்களினால எழுத்து மூலமான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டது. நகரை சுற்றி அதாவது பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளிலே எல்லாமே நாங்கள் எங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் நாங்கள் துண்டு பிரசுரங்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அவர்களுக்கு நேரடியாகவே எங்களுடைய சந்தை மேற்பார்வையாளரால் அறிவுறுத்தப்பட்டது. நேற்றைய தினம் பல தடவைகள் எங்களினால் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தங்களுடைய பொருட்களை புதிய சந்தையில் கொண்டு வந்து வைக்கப்படுமாறு நேற்றைய தினமே நாங்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட இல்லை அதுக்கான அறிவித்தல் வழங்கினாங்க. இன்றைய தினம் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூன்று வியாபாரிகள் வந்து கேட்டு நாங்கள் பொருட்களை எடுத்து கொடுத்து அவர்களுக்கு நாங்களே எங்களுடைய வாகனங்கள் மூலமான வசதியை வழங்கி புதிய சந்தையில் கொண்டு வந்து அவர்களுடைய வியாபார நடவடிக்கை எதுன்றதுக்கு உதவி புரிந்திருக்கிறோம். அவர்களும் இங்கே புதிய சந்தைக்கு வருவேன்னா நாங்கள் அவருடைய பொருட்களை கொடுப்போம்.
ஏற்கனவே உள்ள வர்த்தகர்களும் நுகர்வோரும் வந்து இந்த வீதியை ஒரு வழி பாதை என்றும் இதுக்குள்ள தரிப்பிட வசதிகள் போதாதென்றும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறோம். இது தொடர்பு.
ம் இல்லை, இதில் வந்து வீதி போதாதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பத்து வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய மீன் சந்தை இங்கே தான் இயங்கி கொண்டிருக்கிறது. வெறும் நூறு மீட்டர் தொலை பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில் நூறு மீட்டர் அளவு, அதாவது காதல் தூரம்னு சொல்லி சொல்லுவோம், அந்த அளவில் தான் இந்த மீன் சந்தை இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ மீன் சந்தை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது மரக்கறி சந்தை நடத்துவதற்கான அந்த பாதை வசதி போதாதுன்னு சொல்றது ஒரு அர்த்தமற்ற ஒரு விடயம். மற்றது இதற்கான வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி நாங்கள் ஏற்கனவே இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் வேலை தான் பூர்ணப்படுத்தப்படவில்லையே தவிர ஆனால் இடம் ஒதுக்கப்பட்டு தான் இருக்கின்றது. இப்போ பெரும்பாலும் எங்களுடைய ஊழியர்களை வச்சு நாங்கள் அதை வந்து முறைப்படி கொண்டு வர்றதுக்காக தான் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். Thank you.